அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல 12ஆம் திருமுறையின் இரண்டாவது பகுதியை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். பெரிய புராணம் பெருமைக்குரிய அடியார்களின் பெருமைமிக்க வரலாற்றை கூறும் நூல் அப்படிங்கிறதுனால பெரிய புராணம் என மக்களால் அழைக்கப்பட்டது. மக்களால் அழைக்கப்பட்ட நூல் தான் பெயர் தான் பெரிய புராணம் அப்படிங்கிறாங்க. இப்போ சேக்கிழார் சூட்டிய பெயர் பெரிய புராணம் அன்று. தமிழில் புராணம் என்ற பெயரால் முதலில் சுட்ட பெரும் நூல் இதுதான். இதற்கப்புறம் தான் கந்த புராணம், திருவிளையாடல் புராணம், இந்த மாதிரியான புராணங்கள் வருது. முதல் புராணம் அப்படின்னா, தமிழில் எழுந்த முதல் புராணம் அப்படின்னா அது பெரிய புராணம் தான். பெரிய புராணம் என்பது மக்கள் சூட்டிய பெயர்னு பார்த்தாச்சு. அப்போ சேக்கிழார் இதற்கு இட்ட பேர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் என்பவர்கள் நாயன்மார்கள், சிவபெருமான் மீது அளப்பரிய பற்று கொண்ட நாயன்மார்களின் வரலாற்றை விரித்து கூறக்கூடிய நூல் அப்படிங்கிறதுனால திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறார். நூலின் ஆசிரியர் சேக்கிழாரை இதனை எடுக்கும் மாக்கதை என பேர் குறிப்பிட்டார். மாக்கதை, மா என்றால் பெரிய, கதை என்றால் புராணம், பெரிய புராணம். நூலின் ஆசிரியர் சேக்கிழாரை இதை சொல்றதுனால அப்பொருளேயே பெரிய புராணம் என்ற பெயர் தோன்றியது போலும் அப்படிங்கிறாங்க. கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை சுந்தரர் காலம் வரைக்கும் வாழ்ந்த அடியார்களின் வரலாற்று தொகுப்பு நூல் இது. மொழிபெயர்ப்பு நூலாக இல்லாமல் சிலம்பும் மேகலையும் போல செந்தமிழ்நாட்டு நிகழ்ச்சிகளால் அமைந்த சிறப்புடையது. எப்படி சிலப்பதிகாரத்தை முதல் தமிழ் காப்பியம்னு சொல்றோமோ இதை இரண்டாவது காப்பியமாக சொல்றாங்க. முழுக்க முழுக்க மொழிபெயர்ப்பு கிடையாது, தழுவல் கிடையாது, தமிழிலேயே இயற்றப்பட்ட முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை பெரிய புராணம்னு சொல்லலாம். சைவ அடியார்கள் பற்றிய குறிப்புகளின் தொகுதியாக சுந்தரரின் திருத்தொண்டர் தொகை விளங்குகின்றது. ஓர் அடியாருக்கு ஓரடி என பாடப்பட்ட திருத்தொண்டர் தொகையை விளக்குவது போல ஓர் அடியாருக்கு ஒரு பாடல் என்ற போக்கில் நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்டர் திருவந்தாதி அமைந்தது. இப்போ சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் முதல் நூலா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிறாங்க. இது ஒரு சார்பு நூல். அப்ப முதல் நூல் எது அப்படின்னு பாக்குறப்போ சுந்தரர் இயற்றிய திருத்தொண்டர் தொகை தான். 60 நாயன்மார்களின் வரலாற்றை ஒரு அடியாருக்கு ஒரு வரி அப்படிங்கிற விதத்துல அவர் பாடியிருக்காரு. அது ஏன் 63 பேர்ல 60 பேரை மட்டும் பாடுறாங்கன்னா அந்த 3 பேர் வந்து சுந்தரரும் அவர் தாயும் தந்தையரும் அதுல வந்துருவாங்க. பின்னால வந்து சேர்க்கறதுனால அந்த 3 பேரை அவர் விட்டார். அடுத்தது வந்து ஒரு அடியாருக்கு ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி பேர்ல வந்து திருமுறைகளை தொகுத்த நம்பியாண்டார் நம்பி அவர்கள் திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படிங்கிற ஒரு நூல் எழுதுறாரு. இங்க வந்து ஒரு அடியாருக்கு ஒரு பாடல் கொடுக்குறாங்க. அது ரெண்டையும் விரிச்சு அதனை பின்பற்றி அடியார்களின் வரலாறுகள் விரிவாகவும் விளக்கமாகவும் பெரிய புராணத்தில் கூறப்படுகின்றன. எனவே பெரிய புராணத்தை ஒரு வழிநூல் அப்படிம்பாங்க. அது முதல் நூல், திருத்தொண்டர் தொகை முதல் நூல், திருத்தொண்டர் திருவந்தாதி வழிநூல். இது சார்பு நூல் தான் சொல்லணும். இங்கேயும் வழிநூல் அப்படிங்கிறத ஏத்துக்கலாம். திருத்தொண்டர் தொகையை தொகை என்றும், திருத்தொண்டர் திருவந்தாதியை வகை என்றும், திருத்தொண்டர் புராணமாகிய பெரிய புராணத்தை விரி, தொகை வகை விரி தொகுத்து சொல்லியிருப்பாங்க, அது வகைப்படுத்தி சொல்லியிருப்பாங்க, இதை விரிச்சு சொன்ன நூல் அப்படிங்கிறாங்க. தொகை வகை விரியாக பெரிய புராணம் திகழ்வது மிகவும் பாராட்டத்தக்கது.
அடியார் பலரின் வரலாற்று தொகுப்பு நூலாக பெரிய புராணம் விளங்குவதால் இதனை பெருங்காப்பியம் என்பது வாழ்க்கை வரலாறு மாதிரி இருக்கு. 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை ரொம்ப விரிச்சு சொல்றதுனால இது பெருங்காப்பியம் அன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா பெருங்காப்பியம் அப்படின்னா தண்டி அலங்காரம் சொல்லக்கூடிய காப்பிய இலக்கியம் நம்ம படிச்சிருக்கோம். தன்னிகர் இல்லாத ஒரு தலைவன் பாட்டுடை தலைவனாக இருக்கணும். ஆனா இங்க 63 பேர்ல பாட்டுடை தலைவராக வர்றாங்க. அதனால இது பெரிய புராணம், இந்த பெரிய புராணத்தை வந்து பெருங்காப்பியம் அப்படின்னு ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா பின்னால வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா சி.கே. சுப்பிரமணிய முதலியார் போன்றோர் சுந்தரர் வரலாறு வந்து நூல் முழுக்க ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் வர்றதுனால சுந்தரரை பாட்டுடை தலைவரா வச்சுக்கிட்டா இது வந்து பெருங்காப்பியம் ஆயிடும் அப்படிங்கிறாரு. பெரிய புராணத்தை தனித்தனி சரிதங்கள் கொத்த கோவை என சிலர் கருதுகின்றனர். அது தவறு. பெரிய புராணமானது தொடர்நிலை செய்யுளாய் ஒரு பழஞ் சரித்திரத்தை சொல்வதாய் ஒரு பெரிய உள்ளீடாக்கிய கற்பனையை எடுத்துக்காட்டுவதாய் உள்ள ஒரு பெருங்காவியம் அப்படின்னு சி.கே. சுப்பிரமணிய முதலியார் சொல்றார். சைவ முதல் திருத்தொண்டர் தம்பிரான் தோழன் நம்பி என்ற பெரிய புராண தொடரில் சுந்தரர் திருத்தொண்டர் என குறிக்கப்படுவதால் திருத்தொண்டர் புராணம் என்பதற்கு திருத்தொண்டராகிய சுந்தரரின் வரலாறு என பொருள் கொள்ள வேண்டும் என்று கூறி ஒரே கதை தலைவனை பெற்று பெருங்காப்பியமாயிற்று என்பர். சுந்தரரோட வரலாறு குறிப்பா பெரும்பாலும் சொல்றதுனால இது பெருங்காப்பியம் தான், அவர் தான் பாட்டுரை தலைவனா ஏத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. நூலின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் சுந்தரர் வரலாறு உள்ளமையும் காப்பிய கட்டுக்கோப்புடையது பெரிய புராணம் என்பதை காட்டும். இது ஒரு சைவ சமய காப்பியம். சிலப்பதிகாரத்திற்கு பின் தோன்றிய காப்பியங்கள் அனைத்துமே தற்கால காப்பியங்கள் தவிர சமய காப்பியம் ஆதலின் பெரிய புராணத்தின் சமய சார்பினை குறை கூற தேவையில்லை. இது ஒரு சமயம் சார்ந்திருக்கே அப்படின்னு பாக்குறப்போ சிலப்பதிகாரத்துக்கு வந்த பிறகு வந்த எல்லா காப்பியங்களும் சமயம் சார்ந்துதான் இருக்கு. அதனால இதை ஏத்துக்கலாம், தவறு இல்லை அப்படிங்கிறாங்க. ஆக கூடி முடிவாக பெரிய புராணத்தை தமிழின் ஒரு அருமையான காப்பியமாகத்தான் நாம ஏத்துக்கணும். பெரிய புராண ஆசிரியரான சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழித்தேவர். கல்வெட்டு இவரது பெயரை ராமதேவர் என குறிப்பிடும். சேக்கிழார் குடியில் பிறந்து அக்குடியின் புகழை விளங்கச் செய்தமையால் சேக்கிழார் என பெயர் இவர் கூறியதாயிற்று. இவர் தொண்டை நாட்டின் புலியூர் கோட்டத்து குன்றத்தூரில் பிறந்தவர். வேளாளர் மரபினர். இவரது தம்பி பெயர் பாலரா வாயர். அனபாயன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற இரண்டாம் குலோத்துங்க சோழனின் முதலமைச்சராக இவர் பணியாற்றினார். இவருடைய நுண்ணறிவும் இலக்கிய புலமையும் இவரை முதலமைச்சராவதற்கு காரணம் அப்படிங்கிறாங்க. அனபாய சோழன் அப்படிங்கிறது வேற யாரும் இல்லை, இரண்டாம் குலோத்துங்க சோழன் தான். அவரிடம் அமைச்சராக முதலமைச்சராக பணியாற்றியவர். அரசர் சேக்கிழாருக்கு வழங்கிய பட்டம் வந்து உத்தம சோழ பல்லவராயர். அமைச்சராக இருக்கிறப்போ அவருக்கு வழங்கிய பட்டம். பெரிய புராணம் இயற்றிய பிறகு இவருக்கு தொண்டர் சீர் பரவுவார் என்ற பட்டமும் அரசனால் வழங்கப்பட்டது. குலோத்துங்க சோழனை 2 பட்டம் வழங்கியிருக்கான். அமைச்சராக இருக்கப்போ உத்தம சோழ பல்லவராயன் வழங்கியிருக்கான். பெரிய புராணம் இயற்றியதற்கு பிறகு தொண்டர் சீர் பரவுவார். தொண்டர் என்றால் சிவனடியார்கள், சீர் என்றால் பெருமை. தொண்டர்களின் அருமையை பரவுபவர், பேசுபவர், புகழ்பவர் அப்படிங்கிற பேர்ல தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்ற பட்டமும் அரசனாலேயே வழங்கப்பட்டிருக்கு. அரசன் தன் அவையோருடன் சிந்தாமணியை விரும்பி படித்து அகமகிழ்ந்தமை கண்ட சேக்கிழார் கற்பனை கதையான சிந்தாமணியினும் சைவ அடியார்களின் வரலாறுகள் உயர்ந்தவை என கூறி அவற்றை விரித்து கூறினார். பின் அரசனின் வேண்டுகோட்படி அவ்வரலாறுகளை தொகுத்து பெரிய புராணம் உருவாக்கினார் என்பர். இச்செய்தியை திருவிக்க மறுப்பார். இதுல வந்து மாற்று கருத்தும் இருக்கு. திருவிக்க இதை மறுக்கிறார், இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி.
உலகெல்லாம் என தில்லை சிவபெருமான் அடியெடுத்து கொடுப்ப அதனையே முதலாக கொண்டு ஓராண்டில் இக்காப்பியத்தை பாடி முடித்தார். சிவபெருமான் தான் அடியெடுத்து கொடுக்கிறாரு. பெரிய புராணத்தின் முதல் வரி உலகெல்லாம்னு தொடங்குது, இந்த அடியை எடுத்து கொடுத்தவர் சிவபெருமான் அப்படிங்கிறாங்க. அந்த அடியை முதலாக கொண்டு ஓர் ஆண்டில் ஒரு வருஷத்துல பாடியிருக்கார். 4286 பாடல்கள் ஒரே ஆண்டுல சேக்கிழாரால் பாடப்பட்டிருக்கு. இக்காப்பியத்தை பாடி முடித்தார். உலகெல்லாம் என்ற தொடரை இடையிலும் இறுதியிலும் கூட வைத்து போற்றியுள்ளார் சேக்கிழார். ஊர்தோறும் விரவி கிடந்த கல்வெட்டு செய்திகளையும் செவிவழி செய்திகளையும் சேர்த்து கொண்டு காப்பியம் செய்தார். சேக்கிழார் தத்தா நமரே கான் என்பாரும் என வரும் முதலாம் ராசராசன் கல்வெட்டு தொடர் மெய்ப்பொருள் நாயனார் புராணத்தில் அப்படியே கையாளப்பட்டுள்ளது. தத்தா நமரே கான் அப்படிங்கிறது ராசராச சோழனோட கல்வெட்டு தொடர். மெய்ப்பொருள் நாயனார் புராணத்துல அந்த செய்தி, அந்த தொடர் அப்படியே இடம்பெற்றிருக்கான். இது ஒரு கள ஆய்வு நூல் அப்படிங்கிறாங்க. தமிழில் எழுந்த முதல் கள ஆய்வு நூல். ஏன்னா இந்த 63 நாயன்மார்களும் வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு ஊர்களில் வாழ்ந்தவர்கள். அவர்களை குறித்த செய்திகள் வந்து கல்வெட்டுகளில் கிடைக்குது, செவிவழி செய்திகளாக கிடைக்குது, நாட்டுப்புற கதைகளாக இருக்கு. சேக்கிழார் ஊர்தோறும் போறாரு, இந்த நாயன்மார்களின் வரலாற்று வாழ்க்கை குறிப்புகளை தொகுக்கிறாரு, திரட்டுறாரு. ஒரு கள ஆய்வு மேற்கொண்டு ஒரு வருஷத்துல எழுதி முடிச்சதுதான் இந்த பெரிய புராணம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய சிறப்பு. 14ஆம் நூற்றாண்டில் எழுந்த கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் சேக்கிழார் புராணம்னு சேக்கிழாரை பாராட்டி ஒரு நூலை எழுதியிருக்கிறார். சேக்கிழாரின் வரலாற்றை தெளிவாக பாடும் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூலை இயற்றினார். அதில் பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவை என்ற பகுதி சேக்கிழாரின் பக்திச்சுவை எழும் பாடும் திறனை பாராட்டும் மாதவ சிவஞான முனிகள் எங்கள் பாக்கிய பயனாகிய குன்றைவாழ் சேக்கிழார் நடி சென்னி இருந்துவாம் என சிறப்புற போற்றுவார். அவனோட பாதத்தை பணிகிறோம் அப்படிங்கிறாங்க. பெரிய புராணத்தில் உள்ள பாடல்கள் 1287. சில இலக்கிய வரலாறுகள் 86ங்கிறாங்க, இங்கே 87ன்னு கொடுத்திருக்காங்க. சருக்கங்கள் 13, காண்டங்கள் 2. பெரிய புராணத்தில் இடம்பெறும் தனியடியார்கள் 63 பேர், தொகையடியார்கள் 9 பேர். சில இலக்கிய வரலாறுகள் தொகையடியார்கள் 7 பேர் அப்படிங்கிறாங்க. சில இலக்கிய வரலாறுகள் 9 பேர் அப்படிங்கிறாங்க. முரண்பட்ட கருத்துக்கள் கேட்பதற்கு வாய்ப்பில்லை. தனியடியார்கள் 63 பேர், அதுல மாற்று கருத்து இல்லை. உலகெல்லாம் என தொடங்கும் கடவுள் வாழ்த்தில் உயிரும் உயிர் மெய்யுமாகிய 63 எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள் 9 மேற்சொன்ன அடியார்களை குறிப்பிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரிய புராணத்தில் சம்பந்தர் வரலாறு மிக விரிவாக கூறப்பட்டுள்ளது. 1252 பாடல்கள் சம்பந்தருக்கு மட்டுமே பாடியிருக்கிறார் சேக்கிழார். 4286 பாடல்கள்ல 1252 பாடல்கள் சம்பந்தருக்காக மட்டுமே பாடப்பட்டிருக்கு. எனவே பெரிய புராணத்தை பிள்ளை பாதி புராணம் பாதி. பிள்ளைங்கிறது திருஞான சம்பந்தர். இந்த பெரிய புராணம் ரெண்டா பிரிக்கப்படுது. பாதியை திருஞான சம்பந்தர் கொடுத்துட்டாரு, மிச்சத்தை தான் நாயன்மார்கள் கொடுக்கிறார். திருநீலகண்டர் இளமையில் துறந்தமை, சாக்கியர் காஞ்சியில் சிவனை வழிபட்டு முக்தி அடைந்தமை, சுந்தரர் சங்கிலியாரை மணந்தமை போன்ற செய்திகள் பெரிய புராணத்தில் மட்டுமே கூறப்பட்ட செய்திகளாம். இது வேற எந்த நூல்லையும் குறிப்பிடப்படல.
மக்கள் வாழ்க்கை, பழக்க வழக்கங்கள், கல்வி முறை, இசை, நடனம் முதலிய பல செய்திகள் பெரிய புராணத்தில் உள்ளன. பெரிய புராணத்தில் உள்ள அடியார்கள் நாடும் ஊரும் தொழிலும் சாதியும் வேறுபட்டவர். பெரிய புராணத்தில் சங்கப்பா அடிகளும் குறளின் அடிகளும் சிந்தாமணி தொடர்களும் விரவியுள்ளன. சங்கப்பா சங்க இலக்கிய பாடல் வரிகளும் இடம்பெற்றிருக்கு, குறளோட அடிகள் இடம்பெற்றிருக்கு, சிந்தாமணி தொடர்கள் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் மூலாதாரமாக கொண்டுதான் இவர் ஏற்றதாரு. ஏன்னா காலம் 12ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி. அதனால இது இந்த சங்க இலக்கியமா இருக்கட்டும், திருக்குறளா இருக்கட்டும், சிந்தாமணியா இருக்கட்டும், இது எல்லாமே இவருக்கு முந்தைய காலகட்டம் அப்படிங்கிறதுனால அதிலிருந்து தொடர்களை எடுத்திருக்கிறார். கிபி 1140 பெரிய புராணம் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. துல்லியமா வருஷம் அப்படின்னு பாக்குறப்ப கிபி 1140. பெரிய புராணத்தோட பாடல்கள் சுந்தரர் பரவையாரை பற்றி பாடிய பாடல். கற்பகத்தின் பூங்கொம்போ காமன் தன் பெருவாழ்வோ பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ புயல் சுமந்து விற்குவலை பவளமலர் மதிப்பூத்த விரைக்குடியோ அற்புதமோ சிவனருளோ அறியேன் என்று அதிசயித்தார். பரவை நாச்சியாரை பார்த்து அப்படி அதிசயிக்கிறாராம். எவ்வளவு அழகான வர்ணனை பாருங்களேன். கூடும் அன்பினில் கும்பலிலே அன்றி வீடும் வேண்டா விறகின் விளங்கினார். சிவ அடியார்கள் பற்றி சொல்றார். அவங்க வேற எதுவுமே கேட்கல, பக்தியை பக்திக்காக செய்தவர்கள் சிவனடியார்கள், வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எதற்கு பக்தி செய்து செலுத்துற அப்படின்னா பக்திக்காக பக்தி செலுத்துறேன். எதற்கு அன்பு காட்டுகிறாய்? அன்பு காட்டுவதற்காக அன்பு காட்டுகிறேன். அவ்வளவுதான் அவங்களோட கொள்கை. காரைக்கால் அம்மையாரின் வேட்கை பற்றி சொல்றப்போ இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் மீண்டும் பிறப்புண்டால் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும் போது உன்னடியின் கீழிருக்க என்றார். உன் பாதத்துக்கு கீழேயே இருக்கணும்னா அந்த அப்படி ஒரு பிறப்பு கொடுத்தா கொடு, இல்லைன்னா எனக்கு அந்த பிறப்பே வேண்டாம் அப்படிங்கிற. சேக்கிழார் அவர் தாய் தம்பி ஆகியோருக்கு திருநாகேஸ்வரர் திருக்கோயிலில் சிலைகள் உள்ளன. சேக்கிழாரோட தாய்க்கும் தம்பிக்கும் திருநாகேஸ்வரம் அப்படிங்கிறது கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர், திருத்தலம். அங்க வந்து சிலைகள் இருக்கா. பிற பெரிய கோயில்களிலும் சேக்கிழாருக்கு சிலை உள்ளது. ஒரு பழம் பாடல் சேக்கிழார் பத்தி சொல்றப்ப வள்ளுவர் சீர் அன்பர் மொழி வாசகம் தொல்காப்பியமே தெல்லுபரி மேலழகன் செய்த உரை ஒல்லிய சீர் தொண்டர் புராணம் தொகுதி சித்தி ஓராறும் தண்டமிழின் மேலாம் தரம். தமிழுக்கான தரம் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தையும் சேர்த்து சொல்றாங்க. பெரிய புராணத்துக்கு வடமொழி மொழிபெயர்ப்பு உண்டு. அந்நூலின் பெயர் உபமன்யு பக்த விலாசம். பெரிய புராணம் மொழிபெயர்ப்பு நூல் கிடையாது. ஆனா பெரிய புராணத்தை வடமொழியில மொழிபெயர்த்திருக்காங்க உபமன்யு பக்த விலாசம் என்கிற பெயர்ல. அடுத்த இலக்கிய வரலாறு பெரிய புராணம் குறித்து என்ன சொல்றது பாருங்களேன். ஆசிரியர் சேக்கிழார், ஊர் தொண்டை நாட்டு குளத்தூர், காலம் 12ஆம் நூற்றாண்டு, இயற்பெயர் அருண்மொழித்தேவர், கல்வெட்டு ராமத்தேவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுது. குலோத்துங்க சோழ மன்னனிடம் அமைச்சராக இருந்தவர். இரண்டாம் குலோத்துங்க சோழனிடம் அமைச்சராக இருந்தபோது உத்தம சோழ பல்லவராயர் என்ற பட்டம் பெற்றார். பெரிய புராணம் பாடிய பிறகு அந்த அருட்தன்மையால் தொண்டர் சீர் பரவுவார் என அரசனால் போற்றப்பட்டார். சேக்கிழார் குடியில் பிறந்தமையால் சேக்கிழார் என அழைக்கப்பட்டார். சைவ திருத்தொண்டர்களின் வரலாற்றை கூறும் நூல் தான் பெரிய புராணம். 63 நாயன்மார்களின் பெருமையை எடுத்தோதும் இக்காப்பியத்தை சேக்கிழார் திருத்தொண்டர் புராணம் என்றார். அக்காலத்தில் பெரும்பான்மையான தமிழ் காப்பியங்கள் மொழிபெயர்ப்பாக இருந்த நிலையில் இக்காப்பியத்திற்கு இக்காப்பிய கரு தமிழிலேயே அமைந்தமை சிறப்புடையது. சேக்கிழார் தமது நூலை மாக்கதை என்றால் மா என்றால் பெரிய, கதை என்றால் புராணம். அவர் பயன்படுத்திய சொற்றொடராலே பெரிய புராணம் என பிற்காலத்தில் மக்களால் அழைக்கப்பட்ட நூல் பெரிய புராணம்.
சுந்தரரின் திருத்தொண்டர் தொகையும் நம்பியாண்டார் நம்பிகளின் திருத்தொண்டர் திருவந்தாதியும் சேக்கிழார் என்னும் நூலை இயற்ற பின்புலமாக அமைந்தன. இதனை பின்வந்தோர் தொகை, வகை, விரி என சிறப்பிப்பர். தொகை என்பது திருத்தொண்டர் தொகை, வகை என்பது திருத்தொண்டர் திருவந்தாதி, விரி என்பது பெரிய புராணம். குறிப்பிட்ட தலைவன் இல்லாமல் நாயன்மார்கள் அனைவரும் தலைவராக விளங்கியதால் இது காப்பியம் அன்று என்பர். அயின் பெரிய புராணத்துக்கு பெரியதோர் உரை கண்ட சி.கே. சுப்பிரமணிய முதலியார் இதனை பெருங்காப்பியம் என கூறி சான்றுகளுடன் நிறுவுறாரு. காப்பிய தலைவராக கருதப்படுபவர் சுந்தரர். கதையோட முதல், இடை, இறுதியில் சுந்தரர் வரலாறு. அதனால் அவரையே தலைவர், அவரை சுற்றியே கதை நூல்கள் அமைகின்றன. அதனால இது வந்து பெருங்காப்பியம் அப்படின்னு அவர் சொல்றாரு. மன்னன் குலோத்துங்கன் சிந்தாமணி இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டுள்ளமை அறிந்த சேக்கிழார் அவனுக்கு சைவ பற்றினை ஊட்ட நாயன்மார்களின் வரலாற்றை கூறினார். பின்னர் அவற்றை மன்னன் வேண்டுகோளுக்கிணங்க நூலாக்கினார் என்பர். ஆயின் இக்கதைக்கு போதுமான சான்றுகள் இல்லை. இது ஒரு கதையா இருக்கலாம், இது கட்டுக்கதை தான், அதுக்கு சான்றுகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. பெரிய புராணம் சைவ உலகிற்கு கிடைத்த தனி விளக்கு. எனவேதான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களும் தம்முடைய சேக்கிழார் பிள்ளை தமிழ் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழாரை பாராட்டுகின்றார். இந்நூல் 2 காண்டங்களாக 13 சருக்கங்களை கொண்டது. 4281 பாடல்கள் உள்ளன. இங்கே 4281ங்கிறாங்க. ஒரு இலக்கிய வரலாறு 4287ன்னு பார்த்தோம். பெரும்பாலான இலக்கிய வரலாறுகள் 4286ங்கிறாங்க. இந்த பாடல் எண்ணிக்கையில முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு. தனியடியார்கள் 63 தொகையடியார்கள் 9 பேரும் இடம்பெற்றுள்ளனர். நாயன்மார்களை பற்றி கற்பனையாக எழுதாது அவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு சென்று வரலாற்று காப்பியமாக பெரிய புராணத்தை யாத்துள்ளார். இவர் முதலமைச்சராக இருந்தமையால் அதற்குரிய வாய்ப்புகள் மிகுதியாக இருந்தன. ஏன்னா முதலமைச்சர் இல்லையா, அதனால நிறைய பயணம் மேற்கொள்வதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதனால கலாய்வு மேற்கொண்டு எழுதிய நூல்தான் பெரிய புராணம். பக்தியை பரப்பும் இலக்கியமாயினும் காதல் சுவையை விளக்குவதில் தனியிடம் பெறுகிறது. பரவையாரை பார்த்த சுந்தரர் காதல் வயப்பட்டு இப்படி பாடுறார். கற்பகத்தின் பூங்கோம்போ காமன் தன் பெருவாழ்வோ பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ புயல் சுமந்து விற்குவளை பவள மலர் மந்தி பூத்த விரைக்கொடியோ அற்புதமோ சிவன் அருளோ அறியேன் என அதிசயித்தார். திருஞான சம்பந்தரை கண்முன் காட்டும் போது காதல் மறைஞ்சிருது. ஆன்மீக ஒளியாய் பக்தி சுவையில் உள்ள முருகும். ஞானத்தின் திருவுருவை நான்மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையின்றி மண்ணில் வளர் மதிக்கொழுந்தை தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தொடுக்கும் காணத்தின் எழுபிறப்பை கண்குளிரக் கண்டார்கள். திருஞான சம்பந்தர் அப்படி பார்த்தாங்களாம் எல்லாரும். ஞானத்தின் திரு உருமா, நான்மறையின் தனித்துணை, எவ்வளவு அழகான வர்ணனைகள் பாருங்க. காதலும் பக்தியும் போல் இயற்கை வர்ணனையும் சேக்கிழார் நம் உள்ளம் கவர்கின்றார். நன்சை நில காட்சி, சோழ நாட்டோட காட்சியை வந்து விளக்குறார். சோழ நாடு எவ்வளவு வளம் நிறைந்த நாடு, காவிரி பாயக்கூடிய பூமி இல்லையா, காவிரியும் பாதையெல்லாம் பூவிரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நன்சை நில காட்சி அவர் காட்சிப்படுத்துறார். காடெல்லாம் கிழைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடல் அன்ன, நாடெல்லாம் நீர்நாடு, தனையெல்லாம் தனை ஒவ்வா நலமெல்லாம். நாடே நீர்நாடு, அது சோழ நாடு இல்லை, நீர்நாடுன்னு பேரை மாத்திரலாம். அப்படிப்பட்ட வளம் நிறைந்த நாடுங்கிறாரு. பெரிய புராணம் இடைக்காலத்து தமிழ் மக்களின் வாழ்வியலையும் பண்பாட்டையும் விளக்கும் பக்தி கலந்த வரலாற்று காப்பியம் எனலாம். இறைவனின் அடியார்களுக்கு சாதி இல்லை என பாடிய புரட்சி காப்பியம் பெரிய புராணம். ஏன்னா எல்லா சாதியினரையும் பாடியிருக்கிறார், பாரபட்சமே இல்லாம. அதனால இது ஒரு புரட்சி காப்பியம் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பாக மிகையாகாது. இத்துடன் 12ஆம் திருமுறையை நிறைவு செய்து கொள்ளலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.